குமரி முதல் இமயம் வரை கொண்டாடும் ஒரே திருவிழா தீப ஒளி திருவிழா. இந்த கொண்டாட்டத்துக்கு எங்களோடு சேர்ந்து கொண்டாட வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த இனிய சந்தர்ப்பத்தை அமைத்து கொடுத்த திருவள்ளுவர் சங்கத்தின் உறுப்பினர் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம். இந்த நிகழ்ச்சியை நல்ல முறையில் நடத்தி கொடுக்க உங்கள் அனைவரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆரம்பிக்கலாமா? உங்கள் எல்லார் கூடயும் பேசுறதுக்காக திருவள்ளுவர் தமிழ் சங்கத்தோட போர்டு மெம்பர்ஸை கூப்பிடுறோம். திரு சேது அவர்கள், திரு ராஜேஷ், திரு விஜய், திருமதி சொர்ணா அவர்கள். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கங்க. parsippany வந்துட்டு திருவள்ளுவர் தமிழ் சங்கத்தோட தீபாவளி செலிப்ரேஷனுக்கு வந்துறதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த தீபாவளி ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. எல்லாருடைய மனசில் இருக்க இருட்டை விளக்கிட்டு வெளிச்சத்துக்கு கொண்டு வர மாதிரி பப்ளிக்கு வந்துட்டு நம்ம எந்த நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் முடிந்த வரைக்கும் வந்துட்டு அவங்கவுங்களுடைய வாழ்வில் வந்து வெளிச்சத்தை கொண்டு வருவதற்கான முயற்சி பண்ணலாம். பார்ட் ஆஃப் the initiative நாங்கள் வந்துட்டு இங்கேருந்து ஒரு எல்லார்ட்டேருந்து வந்து பழைய யூஸ்டு கிளாத்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி இந்தியாவில் இருக்க ஷெல்டர்ஸ்க்கு வந்துட்டு ஏறக்குறைய 15 boxes, which is around 25 kgs each box வந்து ஷிப் பண்ணி கொடுத்துருக்கோம். நிறைய பேர் வந்துட்டு நீடி பீப்புள் வந்து அதை யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. அது இல்லாமல் நண்பர்கள் ஊருக்கு போகும்போது கொஞ்சம் அவங்க தனியாக வந்து சூட்கேஸில் கொண்டு போயிட்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு எங்களால் ட்ராக் பண்ண முடியல, because எல்லாருமே வாலண்டியர்ஸ் அவங்க ஊருக்கு போகும்போது கொண்டு போய் கொடுத்தாங்க. இந்த உதவியை பண்ண அனைத்து கம்யூனிட்டி மக்களுக்கு ரொம்ப நன்றிங்க. இது வந்துட்டு ஒரு பெரிய ஸ்ட்ரகிள். ஏன்னா ஒவ்வொருத்தருந்து வந்து பொருளை கொண்டாந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஒவ்வொருத்தரும் பேக்கிங், ஷிப்பிங், ஒவ்வொரு வகையான உதவிகள், நிறைய உதவிகள் வந்து பார்ட் பார்ட்டாக பண்ணி இந்தியா கொண்டு போய் சேர்த்துருக்கோம். அதை வந்து நடத்துவதற்கு உதவி புரிந்த அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க. அது இல்லாமல் திருவள்ளுவர் தமிழ் சங்கம் வந்துட்டு சும்மா ஈவெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் பார்ட் ஆஃப் லைஃப் வந்துட்டு ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக வாக்கிங், ஹைக்கிங், ரன்னிங் இந்த ஆக்டிவிட்டீஸும் நான் வந்து மோட்டிவேட் பண்ணுறோம். Part of the initiative next year வந்து மந்த்லி வந்துட்டு மந்த்லியாக, குவார்டர்லியாக, whatever we are planning to make a small family gatherings so that நம்ம எல்லோரும் வந்து விளையாடி மகிழ்ந்து நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் வெளியே கொண்டு வரதுக்கான வழிகள் பண்ணலான்னு பார்க்குறேங்க. வாங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ண மாதிரி இருந்தாலும் வெளியிலேருந்து வந்து பிளானிங் பண்ணுறதுக்கு நிறைய உதவிகள் தேவைப்படுது. யார் யாரெல்லாம் இன்ட்ரெஸ்ட் பண்ண உதவி பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வாங்க, கம் ஃபார்வர்ட். வெளியிலேருந்து ஈஸியாக சொல்லலாம். அது ஒரு சின்ன நிகழ்வை கொண்டு வரணுனாலோ இல்லை ஒரு வகையான ஒரு ஈவெண்ட்டை வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக ஹோஸ்ட் பண்ணால் we need help. So வந்து உதவி பண்ணுங்கள். உதவி பண்ண ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ரீச் அவுட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க.
அனைவருக்கும் இனிய வணக்கம். திருவள்ளுவர் தமிழ் சங்கத்தின் தீபாவளி கொண்டாட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் திருவள்ளுவர் தமிழ் சங்கத்தின் சார்பில் வருக வருக என அழைத்து மகிழ்கிறோம். திரு சேது அவர்கள் சொன்ன மாதிரி யாரெல்லாம் க்ளோத் டொனேஷனுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தீங்களோ உங்களோட அரை நாளிகை ஒரு நிமிடம் செலவழித்து அந்த வேலை பண்ணியிருந்தா கூட திருவள்ளுவர் தமிழ் சங்கம் அதற்கு தலை வணங்குகிறது. நம்மளுக்கு வந்து இன்னும் நிறைய குழுக்கள் இருக்குது, வாட்ஸ்அப் குழுக்கள். நீங்கள் அதில் தெரியாமல் இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம கெரியர் ஃபோரம் நம்ம லாஸ்ட் டைம் சொன்னது மாதிரி வேலை வாய்ப்புகள் பற்றி அந்த விவரங்களை கொடுக்குறோம். அதுக்கப்புறம் மகளிருக்காக பிரத்யேக குழு இருக்குது. ஸோ அதில் மகளிர் என்ன உதவி வேணும், நம்மளோட சஜஷன் டிஸ்கஷன்ஸ் எல்லாம் பண்ணலாம். ஸோ இதை தவிர இந்த சம்மரில் மிகச் சிறப்பாக செயல்பட்ட தோட்டக்கலை TTS garden குழு, அதுக்கு வந்து மிகப்பெரிய கைதட்டல் கொடுத்துர்லாங்க. அவங்க வந்து ரொம்ப சிறப்பாக அந்த குழுவில் வந்து அவங்களே வந்து என்ன ஹார்வெஸ்ட் பண்ணாங்க, என்ன முறையில் வந்து நாம் வந்து செடிகள் வளர்க்கலாம், அதோட பயன்பாடுகள் எல்லாத்தையுமே மிக சிறப்பாக அந்த குழு வந்து செயல்படுத்தினாங்க. ஸோ அந்த குழுவில் இருக்க அத்தனை உறுப்பினர்களுக்கும் அது மாதிரி ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ண அத்தனை நபர்களுக்கும் திருவள்ளுவர் தமிழ் சங்கத்தின் சார்பாக எங்களது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இணைந்தே பயணிப்போம் திருவள்ளுவர் தமிழ் சங்கத்துடன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க.